உறவுகளுக்கு வணக்கம். நேற்றைய முன்தினமே வந்து ஒரு காணொலி எடுத்து நம்மளுடைய வலையொலியில நம்ம விட்டிருந்தோம். அதாவது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு அப்படின்னு. இன்னைக்கு இங்க எவ்வளவு வேலைகள் ஆயிருக்கு, எப்படி ஆயிருக்குங்கிறத பதிவு பண்றது மட்டுமல்லாது கூடுதலா ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இந்த மாநாட்டு வந்து மிகப்பெரிய ஒரு உழைப்பின் பின்புலத்திலிருந்து, உண்மை அந்த பின்புலத்திலிருந்து வரக்கூடிய ஒரு மாநாடு. அதாவது பிளாக்ல டிக்கெட் வித்தோ அல்லது சாராயத்தை காய்ச்சி வித்தோ அதுல சேர்த்த காசோ இல்ல கொள்ளையடிச்சு சேர்த்த காசுலயோ கிடையாது. ஒவ்வொருடைய தமிழ் நேச பற்றாளர்கள், தமிழ் தேச பற்றாளர்கள் மூலமா பெறக்கூடிய இந்த பணத்தினால உருவாகிட்டு இருக்கக்கூடிய மாநாடு. இந்த மாநாட்டுக்கு குறிப்பா என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம திட்டமிட்டதோட அதிகப்படியான நிதி தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்ததை தலைமைக்கு உங்களால முடிந்ததை நீங்க அனுப்புங்க. ஏன்னா பேர் உதவியா இருக்கும். ஏன்னா எளிதானது அல்ல, எளிய பிள்ளைகளோட மிக வலிமையான பெரிய பெரிய ஆட்களை செய்ய முடியாத ஒரு வேலையை இந்த எளிய பிள்ளைகள், நம்ம எளிய பிள்ளைகளாக கூடிய நம்ம செய்யறோம் அப்படின்னா அதுக்கான பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு கூட தெரியும். அதனால உங்களால முடிஞ்ச நிதி உதவியை கண்டிப்பா தலைமைக்கு அனுப்புங்க. ஏன்னா வேற வழி இல்லை, நம்ம எல்லோரும் சேர்ந்துதான் இதை நம்ம நடத்துறோம். அது மட்டும் அல்லாது இதுல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, அதாவது ஒரு ரசிக கூட்டத்திற்கோ அல்லது வேற ஏதோ வந்து ஒரு தலைவனை பார்க்கிறதுக்கோ இல்லது குவார்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் அல்லது வேற ஏதோ ஒரு பொருளாதாரம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு இடம் அல்ல. உண்மையாக தமிழ் உணர்வு பூர்வமாக தமிழ் உணர்வாளர்கள் தன்னிச்சையாக இருக்கக்கூடிய ஒரு மாநாடு. அப்படிப்பட்ட இந்த மாநாட்டுக்கு மிகப்பெரிய வலிமை உண்டு. இந்த தமிழக வரலாற்றுல 2026 இந்த சட்டமன்ற தேர்தல புரட்சி செய்யக்கூடிய, மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடிய இந்த மாநாடு. என்னடா பெருசா வந்து கலர் கலரா ரீல் விடுறீங்க அப்படிங்கிறது போல நீங்க கேட்கலாம். மாற்றம் என்பது சொல்லல்ல செயல்ங்கிறத சீமான் அண்ணன் ஒவ்வொரு முறையுமே அதை காட்டிட்டு இருக்காரு. வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தல்ல இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல இது எப்படி ஒரு பேசும் பொருளாக மாறப்போகுது, எப்படி வந்து ஒரு புரட்சி செய்ய போகுதுங்கிறத 21ஆம் தேதி எல்லோருமே பார்ப்போம். இந்த இடம் எங்க இருக்குங்கிறத நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, ஏன்னா எல்லோருக்குமே தெரியும். ஏன்னா நம்ம சொல்லுவோம்ல, கடைகோடி தமிழர் வரைக்கும் சென்றிருக்குன்னு, அது போல சென்றிருக்கு. ஆலம்பட்டி புதூர் மணப்பாறையை நோக்கி போகக்கூடிய திண்டுக்கல் முதன்மை சாலையில இந்த மாநாடு திடல் இருக்கு. மிகப்பெரிய பணியை மிக சிறிய ஆட்கள், சிறிய ஆட்கள்னா வந்து எல்லாத்துலயும் குறைஞ்சிட்டோம் அப்படிங்கிறது கிடையாது. என்ன அப்படின்னா பண முறை பொருளாதாரம் மெலிவடைந்த சிறிய ஆட்களா இருக்கக்கூடிய நம்ம இதை செய்யும் பொழுது கண்டிப்பா உறவுகள் வந்து நீங்க உறுதுணையா நிக்கணும்னு சொல்லி இந்த நிறைவு செய்வோம். அது மட்டும் இல்லாது மிக சிறப்பாக பணி நடந்து கொண்டிருக்கு. அதை நம்ம இந்த காணொலியில பார்ப்போம்.
அப்படியே பேக் ஷாட்ல ஒரு ஃபோட்டோ எடுங்க பின்னாடி.
இந்த இருங்க, அப்படி எடுக்கிறேன். அண்ணா உங்களுது நல்லா தானே இருக்கும்.
உறவுகளுக்கு வணக்கம். நேற்றைய முன்தினமே வந்து ஒரு காணொலி எடுத்து நம்மளுடைய வலையொலியில நம்ம விட்டிருந்தோம். அதாவது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு அப்படின்னு. இன்னைக்கு இங்க எவ்வளவு வேலைகள் ஆயிருக்கு, எப்படி ஆயிருக்குங்கிறத பதிவு பண்றது மட்டும் அல்லாது கூடுதலா ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இந்த மாநாட்டு வந்து மிகப்பெரிய ஒரு உழைப்பின் பின்புலத்திலிருந்து, உண்மை அந்த பின்புலத்திலிருந்து வரக்கூடிய ஒரு மாநாடு. அதாவது பிளாக்ல டிக்கெட் வித்தோ அல்லது சாராயத்தை காய்ச்சி வித்தோ அதுல சேர்த்த காசோ இல்ல கொள்ளையடிச்சு சேர்த்த காசுலயோ கிடையாது. ஒவ்வொருடைய தமிழ் நேச பற்றாளர்கள், தமிழ் தேச பற்றாளர்கள் மூலமா பெறக்கூடிய இந்த பணத்தினால உருவாகிட்டு இருக்கக்கூடிய மாநாடு. இந்த மாநாட்டுக்கு குறிப்பா என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம திட்டமிட்டதோட அதிகப்படியான நிதி தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்ததை தலைமைக்கு உங்களால முடிந்ததை நீங்க அனுப்புங்க. ஏன்னா பேர் உதவியா இருக்கும். ஏன்னா எளிதானது அல்ல, எளிய பிள்ளைகளோட மிக வலிமையான பெரிய பெரிய ஆட்களை செய்ய முடியாத ஒரு வேலையை இந்த எளிய பிள்ளைகள், நம்ம எளிய பிள்ளைகளாக கூடிய நம்ம செய்யறோம் அப்படின்னா அதுக்கான பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு கூட தெரியும். அதனால உங்களால முடிஞ்ச நிதி உதவியை கண்டிப்பா தலைமைக்கு அனுப்புங்க. ஏன்னா வேற வழி இல்லை, நம்ம எல்லோரும் சேர்ந்துதான் இதை நம்ம நடத்துறோம். அது மட்டும் அல்லாது இதுல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, அதாவது ஒரு ரசிக கூட்டத்திற்கோ அல்லது வேற ஏதோ வந்து ஒரு தலைவனை பார்க்கிறதுக்கோ இல்லது குவார்ட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் அல்லது வேற ஏதோ ஒரு பொருளாதாரம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு இடம் அல்ல. உண்மையாக தமிழ் உணர்வு பூர்வமாக தமிழ் உணர்வாளர்கள் தன்னெழுச்சியாக இருக்கக்கூடிய ஒரு மாநாடு. அப்படிப்பட்ட இந்த மாநாட்டுக்கு மிகப்பெரிய வலிமை உண்டு. இந்த தமிழக வரலாற்றுல 2026 இந்த சட்டமன்ற தேர்தல புரட்சி செய்யக்கூடிய, மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடிய இந்த மாநாடு. என்னடா பெருசா வந்து கலர் கலரா ரீல் விடுறீங்க அப்படிங்கிறது போல நீங்க கேட்கலாம். மாற்றம் என்பது சொல்லல்ல செயல்ங்கிறத சீமான் அண்ணன் ஒவ்வொரு முறையுமே அதை காட்டிட்டு இருக்காரு. வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தல்ல இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல இது எப்படி ஒரு பேசும் பொருளாக மாறப்போகுது, எப்படி வந்து ஒரு புரட்சி செய்ய போகுதுங்கிறத 21ஆம் தேதி எல்லோருமே பார்ப்போம். இந்த இடம் எங்க இருக்குங்கிறத நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, ஏன்னா எல்லோருக்குமே தெரியும். ஏன்னா நம்ம சொல்லுவோம்ல, கடைகோடி தமிழர் வரைக்கும் சென்றிருக்குன்னு, அது போல சென்றிருக்கு. ஆலம்பட்டி புதூர் மணப்பாறையை நோக்கி போகக்கூடிய திண்டுக்கல் முதன்மை சாலையில இந்த மாநாடு திடல் இருக்கு. மிகப்பெரிய பணியை மிக சிறிய ஆட்கள், சிறிய ஆட்கள்னா வந்து எல்லாத்துலயும் குறைஞ்சிட்டோம் அப்படிங்கிறது கிடையாது. என்ன அப்படின்னா பணம் பொருளாதாரம் மெலிவடைந்த சிறிய ஆட்களா இருக்கக்கூடிய நம்ம இதை செய்யும் பொழுது கண்டிப்பா உறவுகள் வந்து நீங்க உறுதுணையா நிக்கணும்னு சொல்லி இந்த நிறைவு செய்வோம். அது மட்டும் இல்லாது மிக சிறப்பாக பணி நடந்து கொண்டிருக்கு. அதை நம்ம இந்த காணொலியில பார்ப்போம்.
அப்படியே பேக் ஷாட்ல ஒரு ஃபோட்டோ எடுங்க பின்னாடி.
இந்த இருங்க, அப்படி எடுக்கிறேன். அண்ணா, உங்களுது நல்லா தானே இருக்கும்.
நான் எதிர்பார்த்தேன் ஃப்ரீ கிக் போல கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். போலாமா?